Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை. காயும் நிலா வானில் வந்தால் பெண்ணுறங்கவில்லை, காயும் நிலா வானில் வந்தால் பெண்ணுறங்கவில்லை. உன்னை கண்டு கொண்ட நாள் முதலாய் கண்ணுறங்கவில்லை, பெண்ணுறங்கவில்லை. உன் முகத்தை பார்ப்பதற்கு கண்கள் வந்தது, உன் மார்பில் சாய்வதற்கு உடல் வளர்ந்தது. கன்னி மனோ உனக்கெனவே காத்திருக்கிறது, காவல் தாண்டி அவள் உன்னை தேடி ஓடுது, தேடி ஓடுது.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில் இல்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
பொன் விலங்கு வேண்டுமென்று பூட்டிக் கொண்டேனே, குரும்பு கூட சிறையில் வந்து மாட்டிக்கொண்டேனே.
உன்
இன்று நாளை என்று நாளை எண்ணுகிறேனே, இன்று முந்தன் சன்னதியில் வாழ்ந்திடுவேனே, வாழ்ந்திடுவேனே.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
ஆண்டவா, என் வாழ்க்கை எப்படித்தான் அழிந்து போக வேண்டுமா? எதற்காக இந்த பாவி நான் உலகத்தில் உயிர் வாழ்கிறேன்? என்னுடைய
அம்மா,
நில்லுங்க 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 நில்லுங்கம்மா. ஐயோ, நான் மட்டும் வராமல் இருந்திருந்தால் இந்நேரம் இந்த பெண்ணின் உயிரே பறிபோயிருக்குமே. அம்மா, எதற்காகம்மா சாக துணிஞ்சிட்டீங்க?
ஐயா, இந்த உலகத்தில் நான் வாழ பிறந்தவன் இல்லை, நான் சாகத்தான் பிறந்தவன்.
ஆ, சாக பிறந்தவளா?
ஆமா ஐயா.
அம்மா, இந்த உயிர் இருக்குதே, இந்த உயிரானது அந்த ஆண்டவன் கொடுத்த உயிர் அம்மா. அந்த ஆண்டவனாக பார்த்து பறித்துக்கொள்முள் அவசரப்பட்டு உயிரை துறப்பது தவறு. நீங்கள் யார் என்று உண்மையை உரைத்தால் ஏதோ என்னால முடிஞ்ச உதவி உனக்கு செய்கிறம்மா.
ஐயா, நான் ஒரு நாட்டின் இளவரசி.
என்னது,
இதோ தெரிகின்றதே மகேந்திராபுர நாடு, அதுதான் என்னுடைய நாடு.
ஒரு நாட்டின் இளவரசியா?
ஆமா
ஒரு நாட்டு இளவரசிக்கு எந்த நிலையா?
ஆமா ஐயா,
மகேந்திராபுரி நாட்டு இளவரசியா?
ஆமா.
ஆமா, அவனுடைய பெயர் என்ன?
என்னுடைய பெயர் தான் மகேஸ்வரி.
மகேஸ்வரி.
அடா பாவி, நீ அடா என்னை காப்பாற்ற வேண்டும். யாருடைய முகத்தை பார்க்க கூடாது, யாருடைய முகத்தில் விழிக்க கூடாது என்று நினைத்துக் கொண்டிருந்தேனோ, நீ என்னை காப்பாற்ற வேண்டுமா? உன் ஒருவனால் தான் என்னுடைய வாழ்க்கையை அழிந்திருந்த. பாவி பாவி பாவி.
நானாமா பாவி? சாக போனவளை காப்பாத்தின பாவியா? அவ கேட்கிறா, நீங்க வேடிக்கை பார்த்துங்கிறீங்க. நான் பாவிதான், உன்னை சாக விட்டுருக்கணும், உன்னை காப்பாத்துனதுதான் தப்பு. அடி பாவி, நயவஞ்சகி, நச்சு பாம்பு, உன்னைய நான் காப்பாற்றி இருக்கணும். நாட்டில் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் வாழ வழி இல்லாம தவித்துக் கொண்டிருக்காங்க. அவர்களெல்லாம் காப்பாற்றாமல் இந்த பண்டுபாவியை காப்பாற்றி நினைக்கும் போது என் மனமானதை வெட்டிக்குதடி. ஆமா, என்னால் உனக்கு எந்த நிலையா?
ஆமா, காரணமா முன்பொரு சமயத்திலே இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் உன்னுடைய தந்தையை கற்பழித்து கொலை செய்து விட்டான் என்று அன்று நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்து என்னுடைய தந்தையிடத்தில் நீதி கேட்டாய்.
காரணம்
என் தந்தை சரியான நீதி வழங்கவில்லை என்று இந்த ஏழை என்னுடைய குடும்பத்திற்கு நீ பெருத்த சாபத்தை கொடுத்தாயே. நீ கொடுத்த சாபம் உண்மையாகி பழித்து விட்டது.
புரியலையே.
அது மட்டுமா, செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கின்றேன்.
ஆ,
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் சுற்றி செய்து பால் விஷயம் கலந்து என்னுடைய தந்தையை சாகடித்து விட்டான். நான் தான் கொலைகாரி என்று என் மீது பழி சுமத்தி விட்டார்கள்.
ஐயோ,
அனைத்திற்கும் காரணம் யார்? இந்த ஏழை. நீ கொடுத்த சாபத்தினால் என் குடும்பமே சின்ன பின்னமாக பிரிந்து விட்டது. எங்களுடைய தந்தை இந்த உலகத்தை விட்டே மறைந்து விட்டார்.
எனது உடைய தந்தை இந்த உலகத்தை விட்டு இறந்து விட்டாரா?
ஆமா ஆமா.
உன் தந்தை செத்துட்டாரா? இப்பதானே எனக்கு சந்தோஷமா இருக்குது.
என்னது?
ஒரு நாட்டு மன்னன் என்றால் என்ன? நல்லது எது கெட்டது எது அலசி ஆராய்ச்சி தீர்ப்பு வழங்க வேண்டும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு பார்க்கவே கூடாது. ஏழை பணக்கார பாகுபாடு பார்க்கவே கூடாது. என் தங்கையை கற்பழித்து கொலை செய்த உன் நாட்டு அமைச்சன் என்று நான் பலமுறை எடுத்து கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் என் தங்கைக்கு சரியான நீதி கிடைக்கல, என் தங்கைக்கு சரியான நியாயம் கிடைக்கல. என் தங்கைக்கு சரியான நீதி கிடைக்காததால் இந்த ஏழை தந்த சாபம் உடைய குடும்பமே சின்னாபின்னமாகிவிட்டது. இனிமே நீ வாழ்ந்தா எனக்கு என்ன, செத்தா எனக்கு என்ன, எக்கன்னா கெட்டுப்படி போடி.
என்னங்க, நில்லுங்க.
என்னங்களா இவ்வளவு நேரம் வாடா போடா பாயின்னு சொன்னப்ப என்னங்களா என்ன மரியாதை கூடுது?
ஆமா, ம், ஆமா, அப்படிதான்.
ஆ, எப்படி?
இங்க பாருங்க, உடன் பிறந்த அண்ணனை பிரிந்து பெற்றெடுத்து தாய் தந்தை இழந்து யாரும் மற்ற அனாதையாக இருந்தேன்.
ஓஹோ,
இதற்காக இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும், உயிர் வாழக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மலை உச்சிக்கு வந்து என்னுடைய உயிரை விட துணிந்தேன். அப்படி என் உயிரை விடும் பொழுது என்னை காப்பாற்றி எனக்கு மறுவாழ்வு நீங்க கொடுத்துட்டீங்க. அதனால இனி முதற்கொண்டு என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் ஏன் என் வாழ்வு உனக்காக, என் வாழ்வு உனக்காக, என்னுடைய வாழ்வு உனக்காக.
அதனால ஐயோ என்ன வம்பா போச்சப்பா, நீங்க வந்ததே தவறாகி விட்டது. இந்த பெண்ணை காப்பாற்றியதே தவறாகி விட்டது. உடைய வாழ்வு ஏங்க இல்லையா?
ஆமா,
எனக்கே வாழ்வு கிடைக்காம தெரு தெருவா அலைஞ்சுட்டு இருக்கிறேன், யாரும் மற்ற அனாதையாக. இதுல உனக்கு எங்கிருந்து வாழ்வு கொடுப்பதா? இந்த புள்ள இந்த காதல் கட்சியெல்லாம் வேணாம், என் ஆளை விட்டா போதும்.
இங்க பாருங்க சுந்தர் அவர்களே, வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு மாண்டு மடிந்து விடுவேன் இந்த மகேஸ்வரி.
அச்சோ,
ஆமாங்க, உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய மனமே மாறிவிட்டது தெரியுமா?
பார்க்கும் பொழுது
சுந்தர் அவர்களே, அது யாரது யாரது கங்கி என் காதல் நாயகனா, பறி போனது போனது நெஞ்சம் இது வாலிப சோதனையா. அது யாரது யாரது கங்கி என் காதல் நாயகனா, பறி போனது போனது நெஞ்சம் இது வாலிப சோதனையா. ரோஜா தோட்டம்தான் ஒரு சீலை கட்டியதா, அடகெந்தன் கண்ணில் நீ கண்ணீ ஒட்டியதா, இது கனவா கற்பனையா, சொல்லு எனக்கு என்ன புரியலையா?
ஓஹோ, ஆ
ஓ ஆ ஆ ஓ
என் சீலை சோலைக்குள் முதல் பூவை பறித்தாயா, என மிச்சம் இல்லாமல் நீ அள்ளி எடுத்தாயா. என் சேலை சோலைக்குள் முதல் பூவை பறித்தாயா, என மிச்சம் இல்லாமல் நீ அள்ளி எடுத்தாயா.
இல்லாமல்
என் காதல் நாயகனா, என் காதல் சேவகனா, என் காலடியோசைக்கு இவன் தாளம் போட்டவனா, இது கனவா கற்பனையா, சொல்லு எனக்கு என்ன புரியலையா?
ஆ ஓஹோ,
ஓ ஆ ஆ ஓ.
மகேஸ்வரி, உண்மையிலேயே நேசிக்கின்றாயா?
சொல்லுங்க. ஆமா.
இந்த உலகத்தில் யாரும் இல்லாத அனாதை என்று நினைத்தேன். ஆனால் என்ன நேசிக்கின்ற அளவுக்கு ஒரு ஜீவன் இருக்குதுன்னு நினைக்கும் போது நான் சந்தோஷப்படுகின்றேன். இப்படிப்பட்ட அழகு தேவதை எனக்கு துணையாக கிடைக்க போன ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும். இருந்தாலும் நம் வாழ்நாளில் இருவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த மனத்தை விட அடுத்த மனம் சொல்ல வேண்டும். ஓடிவா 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 ஓடி.